அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் சுடு தண்ணீர், ஹாட் வாட்டர், இந்த சுடு தண்ணீர் குடித்தா உடம்புக்கு என்னென்ன வியாதியை போக்கும் அப்படின்ற பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் வந்து தண்ணியை கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு டம்ளர் வந்து சுடு தண்ணி, இது வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, வத வதன்னு இருக்கணும். டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல நூறு எம்எல் தண்ணி அழகாக சப்பி தான் குடிக்கணும். ஏன்னா உமிழ்நீரை கலந்து தான் குடிக்கணும். இதை நீங்கள் இப்படி வந்து ஃபாலோ பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்பை கரைக்கும். நான் வந்து எனக்கு தொப்பை இருக்குது, நான் வெயிட்டு போட்டேன், அதை எப்படி கரைக்கணும் அப்படின்னா எந்த மருந்துமே தேவையில்லை, சுடு தண்ணி மட்டுமே போதும். இந்த சுடு தண்ணி கொதிக்க வைக்கக்கூடாது, வத வத வதன்னு இருக்கணும், அது மட்டுமே போதும். இது காலையில் காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் குடிங்க. அப்புறமா நீங்கள் போயிட்டு வெயிட்டை போடுங்க. உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கூட பாருங்கள், ஃபிட்டாக இருந்தது லூஸ் ஆகிட்டு இருக்கும். தேவையில்லாத உள்ளே இருக்கிற கொழுப்பை கரைக்கும். எனக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு யாராவது கஷ்டப்படுறீங்களா, கவலையே படாதீங்க. மலச்சிக்கலை தீர்வு பண்ணும். உள்ளே இருக்கிற கழிவு பொருளை அனைத்தையும் வெளியேற்றும். வேற என்னங்க நமக்கு தேவை? உடலில் இருக்கிற தேவையில்லாமல் கழிவை கழிவை வெளியேற்றிட்டாவே நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடலில் தேங்கி இருக்கிற கழிவால் தான் நிறைய வந்து நோய் வருது. இதை வந்து மருந்தாலேயோ மற்றது வேறு என்ன பொருளாலேயோ கழிவு வெளியேற்ற தேவையில்லை. சுடு தண்ணி இருந்தால் போதும். அதுவும் ஆரோ வாட்டர் வச்சு கொதிக்க வச்சு குடிச்சிட போகிறீங்க. ஆரோ வாட்டர்லாம் தேவையில்லை, சப்ப தண்ணியாக குடிச்சிட போகிறீங்க. நல்ல சத்தான தண்ணி. இதை ரொம்பலாம் காய வைக்கக்கூடாது, வத வதன்னு தான் இருக்கணும். டெய்லி நீங்கள் காலையில் குடிக்கணும். சரி சார், நைட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா படுக்கிற டைமில் பூண்டு இருக்குது இல்லையா, அந்த பூண்டு பல்லை உரிச்சிட்டு நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மாத்திரை மாதிரி முழுங்கிடுங்க. முழுங்கிட்டு ஒரு டம்ளர் வந்து அதே வத வதன்னு இருக்கணும், குடிச்சிடுங்க. நீங்கள் தொடர்ந்து இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற எல்லா நோயும் வந்து நிவர்த்தி ஆகும். அது எப்படியாப்பட்ட நோயாக இருக்கட்டும், அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குது, ஒரு சிலர் முடிச்சு முடிச்சா இருக்கும், உள்ளே வந்து எனக்கு அப்படியே தொப்பை இருக்குது, நான் வெயிட்டை குறைக்கணும், ஊழ சதையை குறைக்கக்கூடிய மகா மருத்துவம். இதில் வேறு எதுவுமே கலக்க தேவையில்லை, வேறு எந்த மூலிகையும் போட தேவையில்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க தேன் போடலாமா, இல்லை வேறு ஏதாவது கடை, எதையுமே பண்ணாதீங்க. சுடு தண்ணி மட்டுமே குடிங்க. அதுவும் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது கொதிக்க வைக்காதீங்க, வத வதன்னு தான் இருக்கணும். இந்த வத வதன்னா நம்ம வந்து ஏன்னா தேவையான அளவு குடிக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அழகாக நீங்கள் குடிச்சு பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க அப்படி புசு புசு புசுன்னு கண்ணை இருக்கும். இது வந்து தேவையில்லாத கொழுப்புலாம் தங்கிட்டு இருக்கும் அங்கங்கே, எல்லாமே கரைச்சி வெளி கொண்டு வந்துடும். இது சுடு தண்ணிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதுக்கு தான் அன்னை காலத்தில் வள்ளலார் சொன்னார். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா கொதிக்க வச்சுட்டு எதமாக ஊற்றணும் அப்படிலாம் இல்லைங்க, சும்மா அந்த தண்ணியாக கூட வந்து லைட்டாக சூடாக இருந்தால் போதும். மிதமான சூடில் இருந்தால் அதுதான் நம்ம உடம்புல ஊற்றினோடனே இந்த பொருள் எல்லாம் விரிவடையும், பிளட்டு சர்க்குலேஷன் ஆகும். அதுக்காக தான் சுடு தண்ணி குளிங்க அப்படின்னாங்க. நம்மால் என்ன பண்ணுறாங்க, நல்லாவே கொதிக்க வச்சுட்டு அது இருக்கிற சத்து எல்லாருமே போக வச்சுட்டு நம்ம உடம்புக்கு வந்து, ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற ஸ்கின்னுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நம்ம உடலில் நோய் கழிவு பொருள் வந்து தங்கினால்தான் நோய். அதனால் ஞாபகம் வச்சுங்க, இந்த கழிவு பொருளை வெளியேற்றக்கூடிய மகா மருத்துவம் தான் சுடு தண்ணி. இந்த சுடு தண்ணியை டெய்லி காலையிலையும் நைட்டு படுக்கிற டைம்லேயும் குடிச்சின்னு வந்தாவே போதும், வேறு எந்த மருந்துமே தேவையில்லை. நான் இந்த மாத்திரை வாங்கினேன் அந்த மாத்திரை வாங்கினேன் வெயிட்டை குறைக்க முடியல, என் வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு நான் மருந்து எது எதை சாப்பிட்டு இருக்கிறேன்றீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த சுடு தண்ணி மட்டும் குடிங்க, வாழ்க்கையில் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருப்பீங்க, சமாதானமாக இருப்பீங்க, நல்லாவே வெயிட்டை வந்து குறைஞ்சிடும். இந்த எபிசோடை பார்த்த நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி. ஏன்னா சுடு தண்ணி மகா மருத்துவம். இந்த சுடு தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து உள்ளே இருக்கிற கழிவு பொருளை வெளியேற்றிட்டுனாவே உங்கள் உடலில் இருக்கிற பிணிகள் நீக்கப்படும். நன்றி.